மாணவ மாணவியர்களின் வாழ்க்கையை தீர்மானிக்கும் காலம் இந்த கல்லூரி காலம். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றிய கோவை மாநகர துணை ஆணையர் ஸ்டாலின். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சுஸ்வாகதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் தலைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்வானது தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கியது. இந்த விழாவில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் நா முத்துமணி முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்று வரவேற்புரை மற்றும் கல்லூரி குறித்தான தகவல்களை மாணவர்களுக்கு வழங்கினார். கல்லூரியின் தாளாளர் டாக்டர் எல் பி தங்கவேலு சிறப்பு விருந்தினர் குறித்த அறிமுக உரையை வழங்கினார். இதில் கோவை மாவட்ட துணை ஆணையர் ஸ்டாலின் ஐ பி எஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். அப்பொழுது மாணவர்களிடம் அவர் கூறியதாவது: மாணவர்கள் ஒழுக்கம், விடாமுயற்சி, நேர்மையுடன் இருந்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயமே எனவும், கல்வியின் நோக்கம் என்ன, இக்கல்லூரியின் நோக்கம் என்ன என்பதை உணர்ந்து மாணவர்கள் தங்கள் குறிக்கோளை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று கூறினார். மேலும் தங்களின் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை அறிந்து செயல்பட்டால் இக்கல்லூரி வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று எடுத்துரைத்தார். மேலும் மாணவர்களாகிய நீங்கள் இதுவரை பள்ளி பருவத்திலிருந்து தற்பொழுது கல்லூரி பருவத்திற்கு வந்து இருக்கின்றீர்கள். இதுவரை உங்களை படி படி என்று கூறிய உங்களது பெற்றோர்கள் கூட இனி அவ்வாறு கூற மாட்டார்கள். ஏனென்றால் அதற்கான பொறுப்புகளை இனி நீங்கள்தான் செய்து கொள்ள வேண்டும். எனவே கல்லூரி பருவம் மீண்டும் வராதா என இன்னும் பட்டதாரிகள் லட்சக்கணக்கில் ஏங்கி தவிக்கின்றனர். அதில் ஒருவனாக நானும் இருக்கின்றேன். அத்தகைய வசந்த கால வாழ்க்கையை வாழ நீங்கள் இன்று முதல் அடியை எடுத்து வைத்து உள்ளீர்கள். உங்களது வாழ்க்கை பாதையை தீர்மானிப்பது இந்த கல்லூரி வாழ்க்கைதான் என்பதை அறிந்து செயல்படுங்கள் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் முனைவர் ச சந்திரகலா நன்றி உரை வழங்கினார். முதலாம் ஆண்டு மாணவ மாணவியர்கள் தங்களது பெற்றோர்களுடன் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.